மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
அட யார் இது நமக்கு போன் அடிக்குது? ரொம்ப டயர்டா இருக்கு. ஆ சொல்லு மச்சான். என்னடா எதுவும் பிரச்சனையா? டேய் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஆமா நீ எப்போ வருவ? வேலை முடிஞ்சுதா என்ன? ஒரு கால் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் என் தங்கச்சி வேற உன்னைய தேடிக்கிட்டே இருக்காடா. சீக்கிரம் வந்துரு, வேலையை முடிச்சுட்டு. எப்பதான் வேலை முடியும்? அவ எனக்கு ஒரு போனை பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போன்னு எனக்கு கேட்காளா? என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறா. என்னை பத்தி பூரா இவங்கிட்ட தான் விசாரிப்பா போல இருக்கு. எனக்கும் அவளை பிரிஞ்சு வந்தது கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது? டேய் என்ன மச்சான் கேக்குதா இல்லையா? எப்ப வருவேன்னு கேட்டேன். ஆ சீக்கிரம் வந்துருவேண்டா, இன்னொரு 2 நாள் ஆகும். என்னது 2 நாள் ஆகுமா? ஏன் வேலை முடியலையா? ஆமாடா, நம்ம நினைச்ச மாதிரி இல்ல. இங்க கொஞ்சம் பிரச்சனை பெருசா தான் இருக்கு. அதனால இன்னும் 2 மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தான் முடிவாகும். நானும் ராத்திரியும் பகலுமா என் வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டா கிளம்பிடலான்னு. ஆனா முடிகிற மாதிரி தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கிளம்ப பாக்கேன். அவளை பத்திரமா இருக்க சொல்லு, சாப்பிட சொல்லு ஒழுங்கா. ஆ சரி மச்சான், பத்திரம். ஆ சரி வைக்கிறேன். ம் சாலினியை பிரிஞ்சிருக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? வேண்டாம், அவ தான் கால் பண்ணலையே, நம்மளும் பண்ண வேண்டாம். ஊருக்கு போய் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு கிளம்புவோம்.
இந்த கோப்பலையாவது ஒரு ஃபோன் பண்ணி நான் இப்போ வரேன் அப்போ வரேன்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்கிறாரா பாரு. எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் வந்துருங்க கோப்பலா.
ஏம்மா வளவி வாங்கலையோ? வளவி
எப்ப பார்த்தாலும் குத்தம் குறை கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கதே இப்பதான் கடுப்பா இருக்கு. அதுக்கு தான் வீட்டுக்கு போமா பிடிக்க மாட்டேங்குது பெரிய பொண்ணு எனக்கெல்லாம்.
எனக்கும் அதே தான். வேற என்ன பண்றது? என் புருஷனுக்காக பார்க்க வேண்டியிருக்கு. பியாசடிக்கு என் மாமியார் கூட பிள்ளைய அனுப்பிட்டு ஊர்லயே வச்சு படிக்க வச்சுட்டு இருந்துக்கிடுங்கன்னு நான் பாட்டுக்கு இருந்துக்கிடலான்னு பார்க்கேன். அப்பனா நமக்கு தொல்லை இல்லை பத்தியா?
ஆமா பெரிய பொண்ணு, அதுவும் சரிதான். நானும் என் பிள்ளைய நாத்தனார் கூட அனுப்பி விட்டுட்டு என் மாமியாரையும் நீங்களே வச்சு பார்த்துக்கிட்டுங்கன்னு அனுப்பி விட்டுட்டு நான் இருந்துட்டுன்னு வையேன், எனக்கு எப்ப நீ சோறு பொங்கி தின்னியா திங்கலையா, நீ செஞ்சியா செய்யலையா, வீட்டுல இருக்கியா இல்லையான்னு நம்மள யாரும் தொல்லை பண்ண மாட்டாவ. நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். பேசடிக்கு நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் போல இருக்கு பத்தியா?
சரி, அடுத்த வருஷம் ஆகட்டும், அப்புறம் பற்றி விட்டுறலாம். இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த வருஷம் பற்றி விட்டுருவோம்.
ஆமா பெரிய பொண்ணு, அதுவும் சரிதான்.
ஏம்மா வளையல் வாங்கலையா? வளையல், ஊசி, பாசி, கிளிப்பு, கேப்பின், நெயில் பாலிஷ் எல்லாம் இருக்குதுமா. வாங்கம்மா. பொட்டு, சீப்பு கீப்பு எல்லாம் இருக்கு.
பெரிய பொண்ணு, அங்க பாரு வளையல் கடைக்காரன் வந்திருக்கான்.
ஏன் இந்த ஆள் எப்பயும் நம்ம ஊருக்குள்ளே வாரவர் தானே? நல்லா என்ன ஏன்னா கருகருன்னு இருக்கு. அவர் வயசானவர்ல, முடியெல்லாம் பக்கம் கருப்பு டையெல்லாம் அடிச்சிருக்கு. ஒருவேளை அந்த ஆளோட மோவனா இருக்குமோ?
வா பெரிய பொண்ணு, எதுக்கும் போய் பாப்போம். அந்த ஆள்கிட்ட பியாச்சி கொடுத்துட்டு ரெண்டு வளையல ஆட்டையை போட்டு போவோம் வா.
அந்த தாத்தாவா இருந்தாருன்னா என் மோளுக்கெல்லாம் அவரே சும்மாயே வளையல வச்சுக்கன்னு ரெண்டு எடுத்து தந்துட்டு போவாரு. இது அது மோவன்னா தரமுட்டாரே.
அந்த கிழவி உனக்கு தந்திருக்காரா? ஏமா அவளுக்கு ஒரு நாளும் தரலையே.
அவர் கொஞ்சம் என்கிட்ட நல்லா பேசுவார்ல, அதனால என் மோவலை அவருக்கு நல்லா பிடிக்கும். நல்லா தாத்தா தாத்தான்னு நல்லா செல்லம் போல பேசியான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தடவை தந்துட்டு போயிருக்காரு. வளையல் சும்மா ஒத்த ஒத்த வளையல், கண்ணாடி வளையல் இருக்கும் பாரு, அந்த மாதிரி தந்திருக்காரு.
அப்படியா? இது தெரியாம போச்சே. இரு, ஏமா அவளுக்கு ஏன் தரலன்னு கேட்டு வாங்கிறியே.
இது கருப்பு முடியாவுல இருக்கு, மோவனா இருக்கும்னு நினைக்கேன். எதுக்கும் வா போய் பார்ப்போம்.
மோவனா இருந்தா என்ன, அப்பனா இருந்தா என்ன, எவனா இருந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு எதுக்கு வளையல் தரல? இரு நான் போய் கேட்கேன்.
இளம் வயசு பொண்ண வசியம் பண்ணும் வளவிக்காரன், நல்ல மனச தொட்டு மயக்க வச்ச மதுரக்காரன். அடி போட்டு கடி பொன் வளவி பூட்டி கடி, நான் போட்ட பின்னே பாரு நீ பொண்ணு மணி தேரு, நான் போட்ட பின்னே பாரு நீ பொண்ணு மணி தேரு. இளம் வயசு பொண்ண வசியம் பண்ணும் வளவிக்காரன், நல்ல மனசு தொட்டு மயக்க வைக்கும் மதுரக்காரன்.
யாரும் மயக்க போறீரு இந்த ஊர்ல? எல்லாம் உமா, அந்த வளையல்காரனை நிக்க சொல்லு. அடாடா, என் மாமியார மயக்கிட்டான அந்த வளையல்காரன். இதுக்குத்தான் அந்த பாட்டா? இது தெரியாம போச்சு எனக்கு. நல்ல வேலை நீங்க பேக்கியலோன்னு நினைச்சேன். நில்லுங்க நில்லுங்க, ரெண்டு வளையல் பார்க்கணும் என் பியாத்திக்கு.
வாங்கம்மா வந்து பாருங்க.
என்ன வாயை பிளந்துக்கிட்டு நிக்க? உன் மவளுக்கு தான் பாரு.
வாங்கம்மா பாருங்க, உங்க பிள்ளைக்கா?
நல்ல வேலை, நான் கூட சாக்காயிட்டேன். இது அந்த கிழவன் தானே, நல்ல டை எல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அதானே ஆள் அடையாளம் தெரியல. என்ன நீங்க எப்பயும் வாரவர் தானே?
ஆமாம்மா, எப்பயும் வாரவர் தான்.
என்னண்ணே டைகிலாம் பலமா இருக்கு, ஆளே அடையாளம் தெரியல. உங்க பிள்ளை தான் யாரோ வந்திருக்காரு போல இருக்குன்னுலாம் நினச்சிட்டோம். உங்க மொபைல் வியாபாரத்தை எடுத்து நடத்துறாரு போல நினச்சிட்டோமே.
அப்படியாம்மா? ஏன் மோவன் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாமா? அவன் வெளியூர்ல வேலை பார்க்கான். நான் தான் அந்த வேலையை விட முடியாம நான் செஞ்சுட்டு இருக்கேன். அவனும் எதுக்கு ஊர் ஊரா போயிட்டு தள்ளிட்டு தள்ளிக்கிட்டு அலையிறிய, வேண்டாம் விட்டுட்டு இவரு கடை வச்சுதாரு இருந்து வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அடக்கான். நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு தள்ளு வண்டியிலே தள்ளிட்டு அடக்கமா இன்னும்.
உங்க பையன் சொல்றதை கேட்டு பண்ண வேண்டியது தானே.
அது நமக்கு சரிப்பட்டு வராதுமா. ஒரு இடத்துல கடையை போட்டுட்டு அது எதாவது நம்ம ரேக்கு எல்லாம் அடிச்சு எல்லாம் பார்த்து இது பண்ணி அது நஷ்டமாயி போச்சுன்னு வையி, வேற என் மோகனுக்கு தான் சங்கடமா இருக்கும். இது நமக்கு லாபமோ நஷ்டமோ, நமக்கு கை காசு வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் சமாளிச்சுக்கிடுவேன். அது நம்ம பிள்ளைக்கு நம்ம பாரமா ஆயிடப்படாது. அதனாலதான் நான் வண்டியிலே தள்ளிக்கிட்டு என் காலத்தை ஒப்பைத்திக்கிறேன் ஐயான்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுது வண்டி. பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுங்க. வளையல் இருக்கு, பொட்டு, சீப்பு, கண்ணாடி எல்லாமே இருக்கு. ஊசி, பாசி, கிளிப்பு, சடமாட்டி, அப்புறம் நெயில் பாலிசி எல்லாமே இருக்குமா பாருங்க.
எல்லாம் பாரு, இல்லைன்னா நான் பார்த்து எடுக்கட்டுமா? வேற நான் பார்த்தா கலர் சரியில்லம்பா, அது சரியில்லை, இது சரியில்லம்பா, என் மவளுக்கு இங்க குத்தா அங்க குத்தும்பா. நீயே பாரு. நான் வளையல் கடைக்காரன் சத்தம் கேட்டா உடனே ஓடி வந்து எனக்குதான். அந்த பாக்கெட்டு நானும் ரெண்டு வளையலும் வாங்கணும் செட்டு. உங்க மோகன்கிட்ட கேட்டால் வாங்கியே தர மாட்டேக்காரு. இந்த அண்ணன்கிட்ட வாங்கலன்னா வாங்கிடலாம். என்ன என் மோவலுக்கு பிரியா ரெண்டு வளையல் தரியா சொல்லிட்டேன் அம்மா. பெரிய பொண்ணு மோவலுக்கெல்லாம் கொடுத்துருந்துருக்கியே, என் மோவலுக்கு நீங்க தந்ததே இல்லை.
எடுமா எடுமா தந்துருவோம்.
பெரிய பொண்ணு லட்சுமி அக்காவுக்கு வேணா போன் பண்ணி சொல்லு, அந்த பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு தேவையான பொருள் வாங்கணும்னா வாங்கும்ல.
ஆமாம்மா, யாரா இருந்தாலும் கொஞ்சம் வர சொல்லுங்கம்மா. இங்கனே வச்சு எல்லாரும் ஒண்ணு மண்ணா பார்த்து எடுத்துக்கிடலாம்ல.
இல்லை நான் போனு கையில் வச்சிருக்க மாட்டேன்னு தெரியாதா உனக்கு? உன்கிட்ட போன் இருக்கும்ல, எடுத்து அடி.
இவா ஒருத்தி போன கையில வைக்காம ஒரு பேண்டையும் சட்டையும் மாட்டிக்கிட்டு அலையா. இரு, என் சுடிதார் பாக்கெட்டுக்குள்ள போன் கிடக்கம் எடுத்து பண்ணி.
என்ன உங்க முவா படிச்சு முடிச்சிட்டாளா?
ஆமாம்மா, அவ படிச்சு முடிச்சுட்டு சென்னையில வேலை பார்க்க ஒரு பெரிய கம்பெனில.
அப்படியானே, ரொம்ப சந்தோஷம்.
அவளுக்கு இப்ப நம்ம மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கேம்மா. உனக்கு தெரிஞ்ச ஏதாவது நல்ல இடம் இருந்தா சொல்லு, பேசி முடிச்சிருவோம்.
ஆ சரிண்ணே சரி, நேரம் கண்டிப்பாக பிள்ளையோட பயோடேட்டா ஏதாவது எழுதி கொடுங்க. அப்போனா எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
ஆ சரிம்மா, அப்ப அடுத்த முறை கொண்டு வரும்போது எடுத்துட்டு வரேன். என்ன இப்போ ஒன்னும் இல்லை பத்துக்க கையில.
ஆமாம், டீட்டெயிலாக எழுதி எடுத்துகிட்டு வாங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நாங்களும் தேடி வைக்கோம்.
ஆ சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உன் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்காம்மா?
ஆமாண்ணே நல்லா இருக்கா, ஸ்கூல் போய்கிட்டு இருக்கா இப்போ. இந்தா இப்போதான் டியூஷனுக்கு அடிச்சு பத்திருப்பாவ எங்கள் மாமியார். அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வேலையாக போனேன், இந்தாலும் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், அதான் உங்களை பார்த்ததுங்க நேராக வந்துட்டேன்.
சரிம்மா சரிம்மா. உங்க மாமியாரை கேட்டேன்னு சொல்லுஎன்ன.
நானே வந்துட்டேன்.
ஆ வாங்கம்மா, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கியா? போன முறை பார்த்ததோட இப்ப ஆளு மெலிஞ்சிட்டியெல்லாம் நல்லா.
எங்க அம்மா வயசாகுதுல்ல, டையங்கியும் அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு திரியதுனால நமக்கு வயசாகலாம் நினைச்சுக்கிடியாது. நல்ல வயசாகி போச்சுல்லம்மா.
அது சரி. போய் லெச்சு போன் எடுக்க எவ்வளவு நேரம்? அங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிய? கோசா போன் அட்டன் பண்ணிக்கிட்டு அங்க பேசிக்கிட்டு இருக்குது பேரு. ஏமா இப்பதானே மாத்திரை சாப்பிட்டேன் கொஞ்சம் முன்னாடி, அதுக்குள்ள இது என்னதுமா? ஏலா அது கசாயம் தாளா, குடி குடி ஒண்ணும் ஆகாது. வயிறு வலிக்கு வாந்தி வருதுங்கல்ல, குடி சரியாயிரும். ஆ சொல்லலாம் உமா, என்ன விஷயம்? ஐயோ இதை வேற குடிக்கணுமா கருமம். என்ன சோனி டேஸ்டா இருக்கும், குடி குடி கசாயம். ஏலா பெரியவள, உனக்கு அங்க அடுப்பங்கரையில ஊத்தி வச்சிருக்கேன், நீயும் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிரு. எம்மா எனக்கெல்லாம் வேண்டாம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். வேணா அதையும் எடுத்து இவளுக்கே குடு. ஏலா சொன்னா கேளு, குடி. அட கோசா லட்சு, ஒண்ணு இங்க பேசுங்க இல்லன்னா அங்க பேசுங்க. ஆ ஏலா ஏலா, ஆ சொல்லுலா, என்னத்துக்கு போன் பண்ணா? இங்க நான் பெத்து வச்சிருக்கிறது ரெண்டையும் உயிரை எடுத்துட்டு அடக்குவேன், அது கிட்ட மல்லு கட்டிட்டு அடக்கேன். சொல்லுலா, இப்பதானடா போனியே, அதுக்குள்ள என்ன போன பண்ணிருக்கே? ஏக்கா பக்கத்து தெருவுல வளையல் கடைக்காரே வந்திருக்காரு, எப்பயும் நம்ம ஊருக்கு வருவார்ல அவர்தான். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் சீப்பா இருக்கும், அதனால உங்க பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு தேவையான வளையல் பொட்டு சீப்பு கீப்பு ஏதாவது வாங்கணும்னா வந்து வாங்கிக்கிடுங்க. அதுக்கு தான் போன் அடிச்சேன்.
ஆமா லட்சுமி சீக்கிரம் வாங்க, முடிஞ்சா சரசக்கவையும் கூட்டுட்டு ஓடியாங்க.
ஆமா சீக்கிரம் ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க. ஆ சரில, நான் இந்த வாரேன். இல்ல உங்களுக்கு பொட்டுக்கிட்டு சீப்பு கீப்பு வளையல் ஏதாவது வாங்கணுமா? சீப்பு தான் நான் மெயினா வாங்கணும்னு பார்த்தேன். ஒரே சீப்புக்கு ரெண்டு பேரும் அடிபட்டு அடக்கல்வே, ரெண்டு பேரும் காலையில ஒரு யான் சீப்பை காணும் ஒன் சீப்பை காணோன்னு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு சீப்பு வாங்கி தந்துடுறேன். தனியா பத்திரமா வச்சுக்கிடுங்க சொல்லிட்டேன் அம்மா. வேற ஏதாவது உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் வாங்க, பக்கத்து தெருவுல வளையல் கடைக்காரன் நிக்காரான், அவர்கிட்ட கொஞ்சம் சீப்பா இருக்கும், வாங்கிக்கிடலாம். ஐயா ஆமாம்மா, எனக்கு பொட்டு வேணும், நெயில் பாலிஷ் வேணும், வேற என்னமோ வேணும்னு நினைச்சேன், ஐலைனர் வேணும். சரி என்னெல்லாம் வேணுமோ வேணும்னா வாங்க, இப்ப கையோட வாங்கி தந்துருவேன். வேற பரவுலாம் கடைக்கு உடங்குடிக்கு போகும்போது வாங்கி தானே கேட்டியல்னா வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டேன் அம்மா. இப்ப நான் அம்மாட்ட கையில காசு இருக்கு, வாங்கி தருவேன். எல்லாம் சோனி உனக்கு ஏதாவது வேணும்னா வந்துரு. ஆ இந்த வாரேம்மா, அந்த கசாயத்தை குடிச்சிட்டு வா, அதை வச்சுட்டு வந்துடாத, தட்டி கிட்டிக்கு போட்டு கீழே கவந்துச்சு தோலை உரிச்சிருவான் அம்மா சொல்லிட்டேன். கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், குடிச்சிட்டு வா சொல்லிட்டேன். ஐ ஜாலி. எம்மா பாரு, சந்தியா கசாயத்தை குடிக்காம வரவன் கூட. வயிறு வெளியில கிடக்குது நீண்டாமா, நான் கிடையாது. சும்மா எண்ணெயை போட்டு விடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. ஒழுங்கு மரியாதையா சீக்கிரம் குடிச்சிட்டு வா, இல்லாட்டினா அம்மா எனக்கு மட்டும் தான் வாங்கி தருவா பாத்துக்க. சீப்ப எனக்கு தெரியும். எம்மா சோனி கசாயத்தை குடிக்காம கீழே ஊத்துறா, வந்தனா மூஞ்சி அவள தரையில வச்சு தேய்ச்சிருவேன்னு சொல்லு. சீ பிச்சைக்காரி, எப்படி நம்மள மாட்டி விட்டுட்டு போறா பாரா. இல்லாத பொல்லாதையும் சொல்லி நம்மள மாட்டி விட்டு நம்மள அடி வாங்கி வைக்கிறதே இந்த நாய்க்கு வேலையா போச்சு. ஐயோ எப்படி குடிப்பேன் இந்த கசாயத்தை, கண்ணை மூடிட்டு கப்புன்னு குடிச்சிட வேண்டியதுதான், வேற வழி இல்ல. கடவுளே என்னைய காப்பாத்து.
என்ன சொன்னா லட்சுமி அக்கா?
இந்த வாராவலாம் வாராவலாம். சரசகாவையும் கூப்பிட்டு வர சொல்லியிருக்கு. என்ன பண்றாவளோ தெரியல, கூப்பிட்டுட்டு வருவாவன்னு நினைக்கேன். சரி வா, நம்ம வளையல் பார்ப்போம். இந்த வளையல்லாம் எவ்வளவுப்பா?
இதெல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டுக்கா? ரெண்டு செட்டுன்னா 20 ரூபாக்கா.
அப்படியா, நல்லா இருக்கு. இதுல ஒரு 4 நாள் வாங்கலாமோ?
எத்தே அது ஓல்டு மாடல் தே.
ஏலா, நான் என் வயசுக்கு தகுந்தாப்புல எனக்கு ஏற்ற மாதிரி நான் எடுக்கேன். உனக்கு பிடிச்சதை நீ எடு, என்கிட்ட சொல்லாத இதெல்லாம். <laughs> அசிங்கப்பட்டால் பெரிய பொண்ணு. இதுக்குதான் என்னை மாதிரி வாயை திறக்காம அமைதியா இருக்கணுங்கிறது. ஏலா உமா, இந்த சைஸ் என் மொபைலுக்கு கரெக்டா இருக்குமா பாரு. என்னது உங்க மொபைலுக்கா? உங்க பேத்திக்கு பாக்கின்னு தானே வந்தியே, அதுக்கு தான் நீ இருக்கியலா? நீ உன் மொபைலுக்கு பாரு, நான் என் மொபைலுக்கு பாக்கேன். சைஸை மட்டும் பார்த்து சொல்லு, இந்த சைஸ் என் மொபைலுக்கு சரியா இருக்குமான்னு. உங்க மொபைல் சைஸ்லாம் எனக்கு தெரியாது. ஏலா உன் கைக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். கொண்ட உன் கையை கொடு, அதுக்கு போட்டு பார்ப்போம். உன் சைஸ் அவளுக்கும் கரெக்டா தான் இருக்கும். இப்ப எதுக்கு உங்க மொபைலுக்கு வளையலுங்க? ஏழா என் மொபைலுக்கு நான் எடுக்கேன், என் காசுல தான் நான் எடுக்கேன், உன் காசுலயே எடுக்கேன். வயிற்றுச்சல் பிடிச்சவள.
குந்தாணி, ஒரு வளையலுக்கு ஏன் இவ்வளோ அக்க போடுறு?
பெரிய பொண்ணு, இந்த பொம்பளைய பத்தி உனக்கு தெரியாது. உன் கை வளையல் இல்லைன்னா என்னடா, என் மோ கையளவு எனக்கு தெரியாதா? நான் எடுத்து அவளுக்கு கொடுப்பேன், ஏன் விருப்பம். இது ஒரு வளையலா எடுக்கும்னு நினைக்க நீ? இது ஊர்பட்ட வளையல் எடுத்து எடுத்து அப்பப்ப சேர்த்து சேர்த்து வச்சு மோ வரும்போது பல்கா அள்ளி கொடுத்து விடும். பொட்டு சீப்பு வளையல் கம்மலுன்னு எல்லாம் வாங்கும். எனக்கு இது வரைக்கும் ஒரு சாந்து போட்டு வாங்கி தந்ததுல இந்த பொம்பளை.
நீ தான் பொட்டே வைக்க மாட்டேங்கியலா, அதனால வாங்கி தந்திருக்காது உங்கள் மாமியார்.
நீ பண்ணு, சும்மா நீ அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணாத பாத்துக்க. நல்ல வேலை அதுக்கு ஒரு மொவா இல்ல. மொவா இருந்திருந்தனா என் மொவலுக்கு பார்த்து பார்த்துலாம் ஒண்ணும் வாங்காது, அது பேத்திக்குன்னு தான் வாங்கும். ஏதோ தாரணி இருக்கிறதுனால அவளுக்கு எதுனால ஒன்னு ரெண்டு வாங்கி கொடுக்கும், அவ்வளவுதான். மொவலுக்கு மொவலுக்குன்னு தான் எல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு அலையும். காசு என்ன அதான் சம்பாதிக்குது? என் புருஷன் சம்பாதிச்ச காசை ஆட்டையை போட்டு வச்சு இந்த மாதிரி செலவு பண்ணிக்கிட்டு தெரியுது அது.
சரி விடு, வயசான காலத்தில் ஏதோ மொபைலுக்கு ஆசையாக செய்யணும்னு நினச்சி செஞ்சுட்டு போகுது, விடு.
உனக்கு தெரியல பெரிய பொண்ணு, உனக்கு ஒரு நாத்தனார் இருந்து உன் மாமியார் இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தா அப்ப தெரியும் உனக்கு அதோட வழி என்னன்னு.
உனக்கு உன் மாமியார் அது உங்களுக்கு வாங்கி போடுது, இங்கே என் மாமியார் அதுக்கு வாங்கி போடும், அவ்வளோதான்.
அது என்னமோ சரிதான். ஐயா, இந்த வளையல் எவ்வளவுக்கு எவ்வளவுன்னு சொல்லி நான் இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்.
இது அவ்வளவுன்னா 750 ரூபா ஆகும்மா. அதுவும் உங்களுக்கு தான் அவ்வளோ சொல்றேன். இல்லைன்னா இதெல்லாம் வெளியே 1200 ரூபா 1500 ரூபாம்மா. நான் உங்களுக்கு 750 ரூபாய்க்கு தாரேன்.
இது எல்லாம் உங்களுக்கா?
ஆமாடா, எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, நான் இதை எடுத்துக்கிட்டேன். என் உங்களுக்கு போன பண்ணி ஜிபே பண்ணி விட சொல்லு. நான் இன்னும் அதில் சடமாட்டி கிடமாட்டி எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, சீக்கிரம் அனுப்பி விட சொல்லு. நான் அடுத்து அதை பார்த்துட்டு வரேன். என்னடா பெரிய பொண்ணு, உங்க மாமியார் இப்படி வாங்குது? இதுக்கு என் மாமியாரே தேவையில்ல போல இருக்கே.